உங்க கையில இருக்கிற நெல் நல்லா விளையாது நான் கொடுக்கற நெல்லை நீ பயிர் பண்ணு சொன்னார் அந்த நெல்லை பயிர் பண்ணா ஒரு முக்கால் முளம் வருது என்னையா நெல் வளரலையான்னு கேட்டோம் அப்பதான் சொன்னாரு ஓங் குப்பைக்கு இது வளராது கொஞ்சம் யூரியாவை போட்டா வளரும் யூரியாவை போட்டா ரெண்டு மூணு வருஷம் விளைஞ்சதா அப்புறம் விளையல ஐயா யூரியாவையும் போட்டாச்சு இப்ப செடி வளரலையேனு கேட்டோம் அப்பதான் அவர் சொன்னாரு யூரியா போட்டா காணாது சூப்பர் பாஸ்பேட்டை போடணும் அது ரெண்டு வருஷம் விளைஞ்சது அப்புறம் யூரியா போட்டாச்சு சூப்பர் பஸ்பேட் போட்டாச்சு கேட்டாங்க அப்புறம் அவர் சொன்னாரு ரெண்டும் போடணுமா பல்கலைகளை சொல்லிட்டாங்க இது மூணையும் அப்புறமும் விளைய மாட்டேங்குது என்னையா மூணையும் போட்டாச்சு என்ன சிங்கு பத்தாம போயிடுச்சு பூமியில இருக்கிற ஒன்னொன்னா பத்தாம போயிட்டே இருக்குது இந்த அவர் கொடுத்த விதைய நம்ம நட்ட பிறகு ஒன்னொன்னா பத்தாம போயிட்டே இருக்குது இந்த பற்றாக்குறையில வளர்ற அந்த செடிய பூச்சி திங்க வருது என்னையா கண்டது கடையெல்லாம் போட சொன்னீங்க கடைசியில் பூச்சி மேயுதேன்னு கேட்டோம் அப்பதான் அவர் என்ன சொன்னாரு இந்தாங்க இந்த மருந்தை கொண்டு போய் தெளிங்க பூச்சி செத்து போவோம்னு சொன்னார் இப்ப அந்த ஜப்பான்கார் நம்மளை நிறுத்துறாரு வேற யாரும் இப்படி யோசிக்க வைக்கல இந்த ஜப்பான் கார் மட்டும் நம்மளை யோசிக்க வச்சாரு என்ன சொன்னாரு பூச்சிகள் நமது நண்பர்கள் இல்லையா பூச்சி நமக்கு தேன் கொடுக்கலையா பூச்சி நமக்கு பட்டு கொடுக்கலையா பூச்சி நமக்கு அரக்கு கொடுக்கலையா பூச்சி பூ பூவா போகுதே அப்புறம் தானே விதையே பிடிக்குது பூச்சி செலந்தி பூச்சி கட்டி வச்சிருக்குது அதுல இன்னொரு பூச்சி வந்து செக்குது அதுதான் செலந்தி பிடிச்சி சாப்பிடுது இந்த தட்டாம் பூச்சி செடி சரியா போய் ஆராய்ச்சி பண்ணது அங்க இருக்கிற புழு பூச்சி எல்லாம் தட்டாம்பூச்சி தான் பிடிச்சி பிடிச்சி சாப்பிடுது குழவி கூடு விட்டும் போது செடியில் இருக்கிற புழுவை கொண்டாந்து வச்சு தான் முட்டையை அதில் போடுது அதுக்கப்புறம் தான் குழவியே இனப்பெருக்க நடக்குது அப்ப நமக்கு நன்மை செய்யற பூச்சிகள்லாம் இல்லையா தீமை செய்யற பூச்சி மட்டும்தான் இருக்குதா நீங்க விஷந்தளிக்கும் போது தீமை செய்யற பூச்சி மட்டும்தான் சாபமா